அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். மது ஒழிப்பு மாநாடு கிட்டத்தட்ட பன்னெண்டு நாளுக்கு முன்னாடியிலிருந்து தமிழகத்தில் ஒரே சர்ச்சை. அண்ணன் thirumavalavan அவர்கள் மது ஒழிப்பு மாநாட்டை நான் கள்ளக்குறிச்சியில் நடத்தப் போகிறேன், இந்தியா முழுக்க மது ஒழிப்பு செய்யப்பட வேண்டும், போதைப் பொருள் ஒழிப்பு செய்யப்பட வேண்டும், அதற்கான ஒரு சட்டத்தை இந்திய அரசு கொண்டு வர வேண்டும் அப்படி என்றும், தமிழக அரசு மதுவை வந்து தடை செய்ய வேண்டும், முழு மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர் அறிவித்தார். ஒரே சர்ச்சை. ஏன்னா அந்த மாநாட்டுக்கு ஒத்த கருத்துடைய எல்லோரும் வரலாம் அப்படின்னு சொல்லும் போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வரலாம் அப்படி என்று ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். பல ஊடகம், பல ஊகம், பல மூத்த பத்திரிகையாளர்கள் என்னென்னமோ அவங்களால என்ன முடியுமோ பேசி எழுதி கிழித்து தள்ளிவிட்டார்கள். அதாவது அண்ணன் திருமா அவர்கள் அப்படி ஒன்றும் தவறான கோரிக்கை வைக்கல, முழு மது விலக்கு தமிழ்நாட்டிற்கு வேண்டும், பெண்கள் கண்ணீர் விடுகிறார்கள், விதவையாகிறார்கள், இளம் பெண் விதவை அதிகரித்துக் கொண்டே போகிறது, இந்த நிலை நீடித்தால் தமிழ்நாடும் சரி இந்தியாவும் சரி தாங்காது, எதிர்கால சமூகம் சீர்கெட்டுவிடும், இதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தார். உடனடியாக அரசியலையும் தாண்டி கூட்டணிக்குள்ள பல பேர் உள்ள போயிட்டு பல சர்ச்சைகள். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் மிரட்டுகிறார். இதுதான் வந்து பன்னெண்டு நாளாக வந்த செய்தி. அவர் திமுகவை மிரட்டி பார்க்கிறார், கூட்டணிக்கு பேரம் பேசுகிறார் இப்படின்னு ஒரு பக்கம். இப்போ என்ன வந்திருக்குன்னா, முதல்வர் அவர்கள் தன்னுடைய அமெரிக்க பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு தமிழக தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். வந்து உடனடியாக அவர் செய்த செயல் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களை நேரில் பார்க்க வேண்டும் என்று அழைத்து அவரோடு பேசினார். பேசிய பிறகு அதுக்கு உள்ள என்ன பேசினாங்க, அண்ணன் திருமா அவர்கள் என்ன விளக்கம் வெளியில் வந்து சொல்ல போறாங்க அப்படின்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அதுக்குள்ள மீண்டும் இந்த ஊடகம், இந்த மூத்த பத்திரிகையாளர்கள், மூழ்கிய பத்திரிகையாளர்கள், முக்காடு போட்ட பத்திரிகையாளர்கள் என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, அதாவது திமுகவை Vck மிரட்டியது, ஆனால் தற்போது ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவனை மிரட்டிவிட்டார், ஆகவே திருமா அவர்கள் பின்வாங்கி விட்டார் அப்படி என்று இவங்க இஷ்டத்துக்கு இவங்க பாட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அண்ணன் திருமா அவர்கள் வெளியில் வந்து சொன்ன செய்தி, அதாவது எவனுமே எதிர்பார்த்திருக்க முடியாத ஒரு செய்தி. அதாவது மது ஒழிப்பு மாநாட்டு, அதாவது மது ஒழிப்பு கொள்கை என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை கொள்கையில் ஒன்று, அது முக்கியமான கொள்கை. உங்களுடைய நோக்கமும் எங்களுடைய நோக்கமும் ஒன்று, ஆக உங்களுடைய மாநாட்டுக்கு எங்களுடைய முழு ஆதரவையும் தருகிறோம். நீங்கள் நடத்துகிற மாநாட்டிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரதிநிதிகளாக இரண்டு பேர் வருவார்கள், கலந்து கொள்வார்கள், உங்களுக்கு ஆதரவு தருவார்கள் அப்படி என்று முதல்வர் தரப்பிலிருந்து உறுதியளிக்கப்பட்டதாக அண்ணன் திருமா அவர்கள் வெளியில் சொன்னதும், முக்கியமாக இந்த பத்திரிகையாளர்கள் அவன் பணம் வாங்கிக்கிட்டு பல பேர் வந்து அப்படியும் பேசுவான் இப்படியும் பேசுவான், அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் தெளிவாக. ஆனால் முக்கியமாக பாஜகவுக்கு இதுல பெரிய ஷாக் இல்ல, பாமகவுக்கு இதுல பெரிய ஷாக் இல்ல. ஆனால் சீமானுக்கும் சீமானின் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மிகப்பெரிய ரொம்ப ஷாக்கா தான் இருந்திருக்கும். ஏன்னா சீமான் சொன்னது, அண்ணன் திருமா அவர்கள் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே இப்படி வந்து மாநாடு நடத்தக்கூடாது, நீங்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வாருங்கள், தம்பி உங்களோடு வருகிறேன், நாம் இருவரும் கைகோர்த்து மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தலாம் அப்படின்லாம் சீமான் உருட்டினார் இல்லையா? நீ உருட்டுப்பா, நீ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா இதான உருட்டிட்டு இருக்க, உன் நல்ல மனசுக்கும் நீயும் உன் குடும்பமும் நல்லா தானே இருக்கீங்க. ஆனால் சீமானோடு ஏன் கூட்டணி வைக்க முடியாது அப்படின்றதையும் நான் பின்னாடி சொல்றேன். இப்படி சீமானும் சித்தப்பாவும் ரொம்ப மனசு உடைஞ்சு போய் இருக்கிற நேரத்தில் இங்கதான் முக்கியமான கேள்வி வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் அண்ணன் thirumavalavan அவர்கள் மீதும் பாசத்திலோ அவர்கள் மீது கொண்டிருக்கிற அன்பிலோ இந்த கட்சி வளர வேண்டும் என்ற நோக்கத்திலோ ஒரே ஒரு பத்திரிகையாளர் கூட பேசவில்லை. எனது அன்பிற்குரிய விடுதலை சிறுத்தையினுடைய தோழர்களே, நீங்கள் இதை உணர வேண்டும். திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளை உடைக்க வேண்டும், இதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கம். விடுதலை சிறுத்தை கட்சிகளை உடைப்பதின் நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு ரெண்டு பலன் கிடைக்கும். ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்றி விடலாம். இது நடக்குமா நடக்காதா என்பது அடுத்த கட்டம். விடுதலை சிறுத்தை கட்சிகளை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரித்தால் விடுதலை சிறுத்தை கட்சியையே அழித்து விடலாம். இது யாருமே யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு கற்பனை. ஆனா இதுதான் உண்மை. விடுதலை சிறுத்தை கட்சியை யாரோ யாரோ அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி என்பது அண்ணன் திருமா அவர்கள் வந்து யார் கூட கூட்டணி வைத்தாலும் அந்த கூட்டணி ஜெயிக்காது, அந்த கூட்டணி வெற்றி பெறாது. thirumavalavan அவர்களுக்கு வாக்கு கிடையாது. thirumavalavan அவர்களுக்கு அந்த அதாவது அவர் ஒரு சாதிய தலைவர் அப்படி என்கிற ஒரு முத்திரையை குத்தியது இந்த ஊடகமும் இந்த ஊடகவியலாளர்களும் இந்த பத்திரிகையாளர்களும் தான். இது ஒரு காலத்தில் ரொம்ப அழுத்தமாக விடுதலை சிறுத்தைகள் மீது செலுத்தப்பட்ட ஒரு சர்வாதிகாரம் என்று கூட சொல்லலாம். சிறுத்தைகளை ஒழிக்க வேண்டும், சிறுத்தைகள் தலையெடுக்க கூடாது அப்படி என்று மிகப்பெரிய ஒரு அதாவது ஊடக தர்மத்தை மீறி விடுதலை சிறுத்தைகள் மீது நடத்தப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான வன்மமான நிகழ்வுகள் ஆரம்ப காலகட்டத்தில் நடந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தையினுடைய தோழர்களுக்கு இது நன்றாக தெரியும், இதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் காலம் ஒருபோதும் ஒரே இடத்தில் இருக்காது, காலம் சுழன்று கொண்டிருக்கிறது. கடந்த பத்தாண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் இல்லாத கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்க வாய்ப்பே இல்லை. விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய எழுச்சியை எட்டியிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். இப்படி அசுர வளர்ச்சியின் உச்சியில் இருப்பது மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தை கட்சியை சாதி கட்சி என்ற சாயத்தை இனிமேல் நம்மால் பூச முடியாது. காரணம், கிட்டத்தட்ட சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வெற்றி பெற்றது ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசம். அப்போ அங்க வாக்குகள் செலுத்தியது தலித் மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகமும் அண்ணன் திருமா அவர்களை தலைவனாக தன் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவு. ஆக விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு பொது அமைப்பு, சாதி கட்சி இல்லை என்கிற ஒரு எல்லா பிம்பத்தையும் உடைத்து சமூக மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, முக்கியமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முன்னின்று வந்து போராடுகிற ஒரு இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படி என்கிற இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்க கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் போராட வேண்டிய ஒரு நிலைமை அண்ணன் திருமா அவர்களுக்கு. அதை மக்கள் இப்போது புரிந்து கொண்டு அண்ணன் திருமாவின் பக்கம் நிற்கிறார்கள். இதை உடைக்கணும், இந்த பிம்பத்தை உடைக்கணும். மீண்டும் விடுதலை சிறுத்தைகளை சாதி கட்சியாக மாற்ற வேண்டும். மீண்டும் விடுதலை சிறுத்தைகளை எந்த கூட்டணியையும் சேர்க்க விடாமல் செய்ய வேண்டும். இப்படி செய்ய வேண்டும் என்றால் தி.மு.க விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியை உடைக்க வேண்டும். ரெண்டுத்தையும் உடைச்சி Vck வை அழிக்க வேண்டும். இதுதான் இந்த ஊடகத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர்கள், முக்காடு போட்ட பத்திரிகையாளர்கள் இவர்கள் செய்ய போகிற அயோக்கியத்தனமான வேலை இதுதான். இதற்கு ஒருபோதும் சிறுத்தைகள் இடம் தர மாட்டார்கள். இவர்களை விட இவனுங்க போடுற கணக்குக்கெல்லாம் மொத்தமா கணக்கு கூட போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை பேராசிரியர் அப்படி என்று சொன்னால் அது அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள். ஏன்னா அவர் கடந்து வந்த பாதை எப்படி, அவரை கைபிடித்து தூக்க ஆளும் இல்லை, வழிகாட்ட யாரும் இல்லை. தானே நடந்து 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 பாதையை உருவாக்கி தன்னுடைய சமூகத்தையும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களையும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் சரி, எல்லோரையும் கைபிடித்து மேலே தூக்கி நிறுத்த வேண்டும் என்று அவர் வந்து சேர்ந்திருக்கிற இடம் இன்றைக்கு இந்த இடம். ஆக அந்த இடத்தை எவனாலும் பறிக்கவும் முடியாது, ஆக எவனும் அவருக்கு பாடம் எடுக்கவும் முடியாது. ஆக இது புரியாமல் பல தற்குறிகள், இந்த ஆமை குஞ்சுகள், இந்த சீமானினுடைய விழுதுகள், இந்த ஆமை குஞ்சுங்க என்ன பண்ணுதுன்னா, திருமா பயந்து விட்டார். அதாவது அடிப்படையில் அதாவது அதிகாரத்தை அடைய வேண்டும், கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் வேண்டும். அதிகாரம் தான் ஜனநாயக கடமையை ஆற்ற ஒரு சரியான வழி. அந்த அதிகாரத்தை அடைய வேண்டும் என்றால் நீ ஒழுங்காக படிக்க வேண்டும் இப்படி என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் தன்னுடைய ஆசானாக எடுத்துக்கொண்டு அவர் அவர்களுடைய வழியில் வந்து பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார் அண்ணன் திருமா அவர்கள். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், அப்பொழுதுதான் நம்முடைய குரலும் வெளியில் கேட்கும், நமக்கான குறைகளையும் நாம் வந்து சரி செய்து கொள்ள முடியும் அப்படி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தன்னுடைய முதல் அரசியல் நிலைப்பாட்டிலேயே அவர் சொன்ன வார்த்தை. அன்னைக்கெல்லாம் பேசாத இந்த ஊடகம், மூத்த முக்காடு போட்ட இந்த பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு வந்து என்ன பேசுறான்? ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கிறார் திருமா. அவர் அன்னையில இருந்து கேட்டிருக்காரா? இன்னைக்குதான் உங்க காதுல கேக்குதா? அன்னைக்கு எங்க போனீங்க? ஆக இத்தனை பேருடைய எல்லா அந்த தூபம் போடுவோம்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி என்னென்னமோ பண்ணி பார்த்து கடைசியில் எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார் தமிழகத்தினுடைய முதல்வர் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அவருக்கு தெரியும், திமுகவிலேயே சில பேருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் இருப்பது பிடிக்கவில்லை. நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து நான் வந்து உறுப்பினராக இருந்தாலும் ஆனா ரொம்ப தெளிவா சொல்லுவேன், திமுகவிலேயே சில பேருக்கு விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருப்பது பிடிக்கவில்லை. தலைவர் வந்து அமெரிக்காவில் இருக்கும்போது இங்க பல சர்ச்சைகள், பல மனக்குழப்பங்கள், கசப்புகள் எல்லாமே இருந்தது. ஆனால் முதல்வர் அவர்களுக்கு தெரியும் விடுதலை சிறுத்தைகள் எப்பேற்பட்ட அவர்களுடைய அரசியல் பணி என்ன, அவர்களுடைய நிலை, தற்போதைய நிலை என்ன, அவர்களுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை முழுமையாக அறிந்து வைத்திருக்கிற தமிழகத்தினுடைய ஒற்றை ஆளுமை அவர். அவர் வராரு, தலைவரை பாக்குறாரு, அண்ணனும் தலைவரும் பேசுறாங்க, முடிஞ்சு போச்சு. ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து தி.மு.க, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் இந்த கூட்டணி அப்படியே தொடரும். சரி, ஒரு ஊகத்துக்காக நானே கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி அப்படியே போட்டியிட்டு அதிமுக என்ன சொல்லிட்டாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியாது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்து போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி வெற்றி பெறுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நூறு சீட்டு, மீதி வந்து கூட்டணி கட்சிகள் தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ தேவையான எண்ணிக்கை நூத்தி பதினேழு. கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இருந்தால் முதல்வர் அவர்கள் அதை ரொம்ப கண்ணியமாக, ரொம்ப நேர்மையாக கூட்டணி கட்சிகளுக்கும் வாய்ப்பை கொடுத்து கூட்டணி ஆட்சியை நடத்துவார். இது அந்தந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தால் நடந்தே தீரும். இந்த அதிமுக உருட்டுறான் பாத்தீங்களா, நாங்கள் கூட்டணி ஆட்சிகள்லாம் வாய்ப்பே இல்லை, நாங்கள் தனித்தே நிற்போம். தனிச்சுதான் நிக்கணும் ராஜா, வாய்ப்பு இல்லை உங்களுக்கு, தனியா தான் நீங்க நிக்கணும். சீமானும் சரி, அதிமுகவும் சரி. ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியையும் விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டணியும் உடைப்பதின் முக்கிய நோக்கம் இவ்வளவுதான். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மீண்டும் பழையபடி விடுதலை சிறுத்தைகளை மேலிருந்து கீழ் இறக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களுடைய நோக்கமே தவிர விடுதலை சிறுத்தைகள் மீது பாசமோ அன்போ ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவங்க வந்து எப்படிடா அந்த இடத்துல நிக்கிறாங்க அப்படி என்கிற ஒரு மிகப்பெரிய வயிற்று எரிச்சல், பொறாமை, உப்புசம், இது எல்லாம் சேர்ந்துதான் ரொம்ப நல்லவ மாதிரி பல பேர் இன்னைக்கு உக்காந்து தி.மு.க விடுதலை சிறுத்தையை அவமதிக்கிறது, Thiirumavalavan ஐ அவமானப்படுத்துகிறார்கள், இப்படியெல்லாம் வந்து கட்டுக்கதைகள் பல சொல்றான் எடுத்து வெளியில. அப்படி ஒரு அவமானப்படுத்தப்படுகிற நிலை அண்ணன் திருமாவுக்கு ஏற்பட்டால் அவர் நிச்சயமாக அந்த இடத்தில் இருக்க மாட்டார், அவர் வெளியில் வந்து விடுவார். ஏன்னா அவர் வந்து சீமான மாதிரி கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இறந்ததுக்கு அப்புறமா உள்ள வந்து யார்கிட்டையும் பேசாம தனக்கு வந்த கதையெல்லாம் பேசுகிற ஒரு அரசியல் தலைவர் அல்ல. தலைவர் கலைஞர் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதும், அதுவும் நல்ல நிலைமையில இருக்கும் போதும், ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் போது அவங்களும் நல்ல நிலைமையில இருக்கும் போதும் அப்போதே கூட்டணி அரசியல் செய்தவர் அண்ணன் திருமா அவர்கள். அவர் கூட்டணியை விட்டு வெளியில் போன போது கூட இரு தலைவர்களுமே, யார், தலைவர் கலைஞர் அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுமே கூட அண்ணன் திருமாவை ஒருபோதும் விமர்சனம் செய்ததில்லை. இது வரலாறு. எப்பவுமே கூட்டணி விட்டு ஒருத்தர் வெளியில போனா நிச்சய விமர்சனம் இருக்கும். ஆனால் இதுவரை விமர்சிக்கப்படாத ஒரு தலைவர்னா அது அண்ணன் திருமா அவர்கள். அதற்கு காரணம், அவர் ரொம்ப நேர்மையா சரியான காரணத்தில் இருந்தா வெளியில வருவார், இல்லாட்டி அவர் உள்ள இருப்பார். அவருக்கு பணம், சீட்டு இது எல்லாமே முக்கியம் இல்ல. மக்களுடைய உயர்வு, அவர்களுடைய வளர்ச்சி, மக்களுக்கான எழுச்சி, இதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிற விடுதலை சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் நிச்சயம் வெற்றி நடை போடும். இதை திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களும் சரி, நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும், களத்தில் களமாட வேண்டும் என்று கூறி புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை புக பெரியார் புகழ் ஓங்குக என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.